எல்லாருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் ஸ்ரீனிவாசன், Sri Jothidam ஜோதிட மையத்திலிருந்து கோயம்புத்தூர். இந்த பதிவு பெற்றோர்களுக்கான விழிப்புணர்வு பதிவு. அதாவது திருமண வயதில் உள்ள ஒரு குழந்தையின் பெற்றோர்களுக்கான விழிப்புணர்வு பதிவு. நான் ரெண்டு சம்பவத்தை முதல்ல சொல்லிக்க விரும்புறேன். முதல் சம்பவம் என்னன்னா, என்கிட்ட ஒருத்தர் ஜாதகம் பார்க்கறதுக்காக ஜாதகம் கொண்டு வந்திருந்தார், பொருத்தம் பார்க்கறதுக்காக. ஆண் ஜாதகம் பாத்தீங்கன்னா ஒரே பேஜ்ல எல்லா விவரமும் அடங்கின மாதிரி எழுதப்பட்டிருந்துச்சு. இன்னொரு ஜாதகத்துல பாத்தீங்கன்னா பெண் ஜாதகம், அதுல வந்து WhatsAppல வந்த ஜாதகம், ராசி கட்டம் மட்டுமே அந்த ஜாதகத்துல இருக்குது. ராசி கட்டம், அதுக்கு மேல டேட் ஆஃப் பர்த், பேரு இதெல்லாம் இருக்கு, திசை இருப்பு இதெல்லாம் இருக்கு. வேற எந்த டீட்டெயிலுமே வந்து அதுல இல்ல. நான் அந்த ஜாதகத்தை வாங்கி பார்த்துட்டு, ஐயா இந்த ஜாதகத்தினுடைய முழு காப்பி கிடைக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு, இவ்வளவுதான் சார் கொடுத்தாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. திருப்பி நாங்க கேட்டோம், ஐயா இவருக்கு ஃபோன் பண்ணி இந்த அட்லீஸ்ட் இந்த date of birth, time, place, அதாவது பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இந்த மூன்று விஷயங்களை மட்டுமாவது எங்களுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு நாங்க கேட்டோம். அதுக்கு அவர் இருந்துட்டு, நாங்க பெண் வீட்டாரோட நேரடியா பேசல, இது தரகர் மூலமா வந்த ஜாதகம் அப்படின்னு சொன்னார் அவரு. சரிங்க ஐயா, இந்த ஜாதகத்துக்கு நட்சத்திரப்படி மட்டுமே பொருத்தம் பார்க்க முடியும், ஆழமா என்னென்ன தோஷங்கள் இருக்கு, என்னென்ன யோகங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அவருக்கான ஆலோசனைகளை வழங்கி நாங்க அனுப்பிச்சு வச்சோம். ரெண்டாவது சம்பவம் என்னன்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் ஜாதகம் கொண்டு வந்திருந்தார். அந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா அவர் போட்டோ காப்பி கொண்டு வந்திருந்தார். ஒரு ஜாதகம் வரன் வந்த ஜாதகம், இன்னொரு ஜாதகம் இவருடைய வீட்டுல இருக்கிற யாரோ ஒருத்தரோட ஜாதகம். அதுல நவாம்சம் மட்டும்தான் இருக்கு, வேற எந்த டீட்டெயிலுமே இல்ல. நவாம்சம்னு போட்டு பிராக்கெட்ல திருமண வாழ்க்கைன்னு போட்டிருக்கு. அந்த ஒரு ரீசனுக்காக அதை போட்டோ எடுத்துட்டு அவர் வந்திருந்தார் நம்ம கிட்ட. சார் பாருங்க அப்படின்ட்டு. சார் இதுக்கு ராசி கட்டம் வேணும், நவாம்சம் மட்டும் இருந்ததுன்னா இதை வச்சு பார்க்க முடியாது அப்படின்னு நாம சொன்னோம். அதுல திருமண வாழ்க்கைன்னு போட்டிருக்குது சார் அப்படின்னு அவர் சொன்னாரு. சார் அது வந்து ஒரு பார்ட் ஆஃப் the ஜாதகம் தான், ஜாதகத்துல ஒரு பகுதி தான் அது, எங்களுக்கு முழுமையான ஜாதகம் தேவை, அப்படி இல்லைன்னா பிறந்த தேதி நேரமாவது நீங்க தரணும் அப்படின்னு நாங்க சஜஷன் வச்சதுனால அவர் மறுபடியும் வீட்டுல போய் அந்த ஜாதகத்தையே எடுத்துட்டு வந்து பொருத்தம் பார்த்துட்டு போனாங்க.
சோ இந்த மாதிரி இந்த ரெண்டு சம்பவத்திலிருந்து பார்க்கும் பொழுது பெற்றோர்கள் வந்து அவங்களுக்கு அந்த ஜாதகத்துல என்ன இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அதனால நான் அதனால ஜாதகத்தை வெளியில கொடுக்கும்போது என்னென்ன விவரங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஒரு போட்டோ காப்பி எடுத்து அந்த ஜாதக கட்டத்தை மட்டும் சென்ட் பண்ணிட்டு, இது பொண்ணு ஜாதகம், இது பையன் ஜாதகம் அப்படின்னு அவங்க தரகர்கிட்ட கொடுத்துடுறாங்க. அவங்களும் அதை வச்சு பார்க்கும்போது இது எங்க பிரச்சனை வருதுன்னா, ஜோதிடர்கிட்ட போகும்போது அவர் அதை அனலைஸ் பண்ணும்போது அவருக்கு நிறைய டீட்டெயில் கிடைக்காம போகிறது. அதாவது ஒரு டாக்டர் கிட்ட போனா எப்படி ஒரு முழுமையான தகவல் இல்லாம அந்த டாக்டர் வந்து நமக்கு சிகிச்சை செய்ய மாட்டார். முதல்ல எக்ஸ்ரே கேட்பார், எக்ஸ்ரேல தெரியலையா ஸ்கேன் கேட்பார், ஸ்கேன்ல நல்லா தெரியும், அதுக்கப்புறம் தான் அவருடைய சிகிச்சையே ஆரம்பிப்பார். அதே மாதிரி தான் ஒரு ஜோதிடர்கிட்ட ஒரு ஜாதகம் வருது அப்படின்னா நாங்க முதல் முதல்ல செய்ய வேண்டியது, நாங்க செய்யறது பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இந்த மூன்று விவரங்கள் அதுல இருக்குதான்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் அந்த அந்த டீட்டெயிலுக்காக இந்த ஜாதகம் எழுதப்பட்டிருக்கா அப்படிங்கிறத ரெண்டாவதா பார்ப்போம். அதுக்கப்புறம் தான் நாங்க மற்ற விஷயங்களை அனலைஸ் பண்ணுவோம். சோ இந்த மூணு அனலைஸும் இல்லாம நாங்க இதைய ஒரு ஜாதகத்தை மேற்கொண்டு பார்க்கறது இல்லை. நமக்கு பிறப்பு விபரம் சரியா இருக்கு, பஞ்சாங்க விபரங்கள் சரியா இருக்கு, ராசி நவாம்சம் மற்ற விஷயங்கள் எல்லாம் கரெக்டா தான் இருக்கும். இந்த ரெண்டு விஷயங்கள் தப்பா இருந்துச்சுன்னா பின்னாடி இருக்கிறதும் தப்பா தான் இருக்கும். ஆக நமக்கு இந்த ரெண்டு விஷயங்களுமே இல்லாம ராசி நவாம்சம் மட்டும் கொடுத்து விட்டோம் அப்படின்னா அதை வச்சு அவங்களால முன்னாடி இருக்கிற பேஜும் அவங்களுக்கு தெரியாது, பின்னாடி இருக்கிற பேஜும் அவங்களுக்கு தெரியாது, இடையில இருக்கிற அந்த கட்டம் மட்டும்தான் அவங்க கைக்கு கிடைச்சிருக்கு. சோ இதை வச்சு ஒரு ஜோதிடர் முழுமையான தகவல்களை ஒரு நபருக்கு வழங்க மாட்டார்கள். பொருத்தம் இருக்கு பொருத்தம் இல்லைங்கிறத அறுதியிட்டு சொல்ல மாட்டாங்க. ஒரு நட்சத்திர ரீதியா பத்து பொருத்தங்கள் இருக்குன்னு மட்டும் சொல்லுவாங்களே தவிர, ஜாதக ரீதியா அந்த பாதசார ரீதியாவோ இல்ல பாகை அந்த டிகிரி டிகிரி வைஸ் அவங்களுக்கு என்ன தோஷங்கள் இருக்கு, என்ன யோகங்கள் இருக்குது, என்ன மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பா அவங்க சொல்ல மாட்டாங்க. சோ ஒரு ஜாதகத்தை தரகர்கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி நாம ஒரு நம்மளுடைய பிள்ளையினுடைய ஜாதகத்தை எடுத்து ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து என்னென்ன தகவல்கள் தேவையோ அதை ஒரு பக்கத்துக்கு அவங்க கிட்ட இருந்து எழுதி வாங்கிக்கணும். வாங்கிட்டு முக்கியமா அதுல பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இந்த மூன்று விஷயங்கள் அதுல எழுதப்பட்டிருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துங்க. உறுதிப்படுத்திட்டு அந்த ஜாதகத்தை ஒரு நல்ல நாளா பார்த்து உங்க குலதெய்வ கோயில்ல வச்சு வழிபாடு பண்ணி அதுக்கப்புறமா அந்த ஜாதகத்தை வரன் பார்க்கறதுக்காக கொடுங்க. அதுதான் வந்து முழுமையான ஒரு ஜாதகம் அப்படின்னு சொல்றோம். ஒரு முழுமையான தகவல் ஒரு ஜோதிடர்கிட்ட வருது அப்படின்னா அவங்களாலையும் ஒரு முழுமையான சொல்யூஷன் உங்களுக்கு தர முடியும். இல்ல நம்ம நம்ம அறகுறையான ஒரு தகவல்கள் தான் அவர்கிட்ட போகுதுன்னா அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு முழுமையான வழிகாட்டுதல் கிடைக்குமான்னு கேட்டா, சில விஷயங்கள் திருமண பொருத்தம் இல்ல நமக்கு இந்த கூட்டாளி பொருத்தம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு முழுமையான தகவல் இல்லைன்னா அவங்களாலையும் ஒண்ணும் செய்ய முடியாது. அதனால பெற்றோர்களே, நீங்க இத கவனிச்சு இத செய்யுங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ பதிவுல நாம மறுபடியும் சந்திக்கலாம்.